இன்றைய காணொளியில் என்னுடைய சிந்தனையில் உதித்த விஷயம், கடவுளை காண்பதற்கு அரசன் ஆவது முக்கியமா அல்லது சிற்பியாவது முக்கியமா? இந்த சிந்தனை ஏன் எனக்குள்ள தோன்றியதென்றால், நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சிறிய கதை. அந்த கதையை நான் கேட்ட பிற்பாடு எனக்கு இந்த சிந்தனை தோன்றியது. அரசன் ஆவது முக்கியமா அல்லது சிற்பியாக மாற வேண்டும் என்பது முக்கியமா கடவுளை காண்பதற்கு? ஏன் இந்த சிந்தனை எனக்கு வந்தது என்றால், உலகத்தினுடைய பார்வையில் எல்லோருடைய முழு நோக்கமும் போராட்டமும் முயற்சியும் எப்படியாவது ஒரு அரசன் போல மாற வேண்டும், பல விஷயங்களை வெற்றி கொள்வதற்கு இது பல பேருடைய முயற்சியும் சிந்தனையுமாய் இருக்கிறது. அது தப்பு அல்ல. ஆனால் ஒரு அரசன் போல மாறி எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டாலும் கடவுளை காண முடியுமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதுக்கு என்ன தேவை என்ற சிந்தனை வருகின்ற பொழுது, எல்லாவற்றையும் வைத்திருக்கின்ற ஒரு அரசன் போல மாறினால் கடவுளை காண முடியாது. எல்லாவற்றையும் ஓரங்கட்டுகின்ற செதுக்குகின்ற ஒரு சிற்பியானால் கடவுளை காண முடியும் என்ற அந்த சிந்தனையைத்தான் நான் கற்றுக்கொண்டேன். இந்த கதையை நம்ம பார்த்தோம்னு சொன்னால், நம்ம இப்போ கதைக்குள்ள போவோம். ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசனுக்கு கடவுள் தோன்றி, அது ஒரு பொதுவான கடவுள், சிற்பிக்கும் தெரிந்த கடவுள், என்னை போன்ற ஒரு உருவத்தை அமைத்துக்கொள் அப்படி என்று சொல்லி தன்னுடைய பெயரை சொல்லி அந்த கடவுள் அரசனுக்கு சொல்லுகின்றார்.
அந்த நாட்டிலே மிகவும் பிரபலமான ஒரு சிற்பியை இந்த அரசன் தேடி போகின்றார். ஏனென்று சொன்னால் அந்த கடவுளை செதுக்குவதற்காக. இதிலேயே நமக்கு தெரிய வேண்டும், அரசனால் கடவுளை செதுக்க முடியவில்லை. எல்லாம் இருக்கிறது, ஆனால் முடியவில்லை. சிற்பியிடம் போய் சொல்லுகின்றார், இந்த கடவுள் உனக்கும் எனக்கும் தெரிந்த இந்த கடவுள் எனக்கு தேவை, எனக்கு செதுக்கி கொடு அப்படி என்று சொல்லி ஒரு சிற்பியிடம் கேட்கின்றார். சிற்பி சொல்லுகின்றார், கடவுளை செதுக்குவதற்கு நீண்ட நாட்கள் எடுக்கும், பல காலம் எடுக்கும் அப்படி என்று சொல்லுகின்ற பொழுது அரசன் சொல்லுகின்றார், ஒரு குறிப்பிட்ட கால வரையறை கொடுத்து இந்த காலத்துக்குள் எனக்கு ஒரு இந்த கடவுளை செதுக்கி கொடு என்று சொல்லி அரசன் சிற்பிக்கு சொல்லுகின்றார். சிற்பியும் சம்மதப்பட்டு அவர் குறிப்பிட்ட அந்த கால வரையறைக்குள் அந்த கடவுளை அவர் தத்ரூபமாக அழகாக செதுக்கி கொண்டு வந்து அரசனிடம் கொடுக்கின்றார். அரசன் அந்த செதுக்கிய கடவுளை பார்த்து ஆச்சரியப்பட்டார். ஏனென்றால் அந்த சிற்பி செதுக்கிய அந்த கடவுள் மிகவும் அழகாக பார்க்கின்ற பொழுது ஒரு தெய்வீகத்தன்மை கொண்ட ஒரு கடவுளாக அந்த சிற்பி அதை செதுக்கியிருந்தார். அப்பொழுது அந்த அரசன் அந்த சிற்பியை பார்த்து கேட்கிறான், எங்கிருந்து இந்த கடவுளை நீர் செதுக்கினீர், எங்கிருந்து இந்த கடவுளை நீர் கொண்டு வந்தீர்? அழகாகவும் தெய்வீகத்தன்மையும் கொண்ட ஒரு கடவுளாக உருவாக்கி இருக்கிறீர், எப்படி அப்படி என்று சொல்லி அந்த அரசன் சிற்பியை பார்த்து கேட்கிறான். இந்த சிற்பி வாங்க மன்னரே அரசரே என்று சொல்லி கூட்டிக் கொண்டு எங்கே அவர் இந்த கடவுளை செதுக்கினாரோ அந்த மூல பிரதானமான கல்லை காண்பிப்பதற்காக கூட்டிக் கொண்டு போய், இதில் ஒரு பெரிய கல் இருந்தது அரசரே, இந்த கல்லில் இருந்து தான் இந்த கடவுளை நான் உருவாக்கினேன் அப்படின்னு சொல்லி சிற்பி சொன்னார்.
கல்லிலே இருந்து கடவுளை உருவாக்கினியா அப்படி என்று கேட்கின்ற பொழுது, ஆம் அரசரே, இந்த பெரிய கல்லிலே இருந்து தான் இந்த கடவுளை நான் செதுக்கி எடுத்தேன் அப்படி என்று சொன்னார். அது எப்படி கல்லிலே இருந்து கடவுளை நீர் செதுக்கி எடுத்தீர்? உமக்கு எப்படி தெரியும் இந்த கல்லுக்குள்ள கடவுள் இருக்கிறார் என்று சொல்லி உமக்கு எப்படி தெரியும் என்று அரசன் கேட்கின்ற பொழுது சிற்பி சொன்னார், இந்த பெரிய கல்லில் கடவுள் இருக்கிறார் என்பது என்னுடைய உள்ளார்ந்த மனக்கண்ணுக்கு தெரிந்தது. அல்லது இந்த கடவுளை இந்த கல்லினுடைய தேவையில்லாத பகுதிகள் மறைத்து கொண்டிருக்கிறது என்பது எனக்கு தெரிந்தது. அதனால தான் இந்த கல்லின் தேவையற்ற பகுதிகளை நான் அகற்றிவிட்டேன். அப்படி தேவையற்ற பகுதிகளை நான் அகற்றின உடனே அதுக்குள்ளே இருந்த கடவுள் வெளியிலே வந்தார், தெரிந்தார் அப்படி என்று சொல்லி அந்த சிற்பி அரசனுக்கு சொன்னார். இது ஒரு பழமை வாய்ந்த சொல்லப்படுகின்ற ஒரு கதை. இந்த கதையில் 2-3 தத்துவங்கள் இருக்கின்றது. அதனால் இந்த பழமை வாய்ந்த கதை பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக இது சொல்லப்பட்டு கொண்டே வருகின்றது. இந்த கதை ஒன்று, நான் முதல் சொன்னது போல கடவுளை காண்பதற்கு இந்த உலகம் சொல்லுகின்ற இந்த அரச அல்லது போனால் உலக காரியங்கள் நமக்கு தேவையில்லை. அரசன் ஆவதாலும் அரசன் வைத்திருக்கின்ற எல்லா விதமான செல்வங்களை வைத்திருந்தாலும் கடவுளை காண முடியாது. ஆனால் கடவுளை காண்பதற்கு ஒரு சிற்பியால் தான் முடிகிறது. அதை வெளிக்கொணுவதற்கு ஒரு சிற்பியால் தான் முடிகின்றது. அவனுடைய கலையும் அவனுடைய உள்ளார்ந்த பார்வையும் அவனுடைய ஞானக்கண், மனக்கண். அது நமக்கு என்ன விரும்புக தெரிகிறது என்று சொன்னால், வெளி அடையாளங்கள், வெளி பார்வையினால் கடவுளை பார்க்க முடியாது. கடவுளை பார்ப்பதற்கு மனக்கண் அவசியம், ஞானக்கண் அவசியம். சாதாரண பார்வையினால் கடவுளை பார்க்க முடியாது. சாதாரண வெளி அடையாளங்களால் கடவுளை உணரவும் முடியாது. அரசனுக்கு புரியவில்லை. ஆனால் சிற்பிக்கு அந்த கல்லை பார்க்கின்ற பொழுது அவனுடைய ஞானக்கண்ணின் மூலமாக, மனக்கண்ணின் மூலமாக அந்த கல்லுக்குள் கடவுள் இருக்கிறார் என்பதை அவன் புரிந்து கொண்டான். அதனால தான் தேவையில்லாத விஷயங்களை எல்லாவற்றையும் விலக்கிவிட்டு அவனை பார்க்கின்ற போது கடவுள் தெரிந்தது. அது தேவையில்லாத விஷயங்களை விலக்குவதற்கு யாரால் முடியும்? அது ஒரு ஞானியால் முடியும். எது தேவை எது தேவையில்லை என்பதை தீர்மானித்து தேவையில்லாத விஷயங்களை ஒதுக்கி தேவையானதை மட்டும் பார்க்கின்ற அந்த தத்துவத்தை புரிந்து கொண்டவர் ஒரு ஞானிதான். அதைத்தான் சிற்பியும் செய்தார். அதனால தான் கல்லுக்குள் மறைந்திருக்கின்ற கடவுளை காண்பதற்கு உலக செல்வங்கள் பல நேரங்களில் தேவைப்படாது. அதுக்கு ஞானக்கண் அவசியம். உள்ளார்ந்த புரிந்து கொள்ளுகின்ற ஒரு மனப்பக்குவம் அவசியம். மூணாவது விஷயம், இந்த கல்லுக்குள்ளே மறைந்திருக்கின்ற இந்த கடவுள், ஒரு அரசன் மேலும் மேலும் வாழ்க்கையில் சேர்க்கத்தான் ஆசைப்படுவான். அதாவது ஒரு பணத்தையோ பொருளையோ புகழையோ அவன் சேர்க்க ஆசைப்படுவான். வெளி ஆடம்பரங்களை அவன் சேர்த்து கொண்டே இருப்பான். அப்படி சேர்க்க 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 நம்முடைய ஞானக்கண் மறைக்கப்பட்டு கொண்டே இருக்கும். எந்த அளவுக்கு நாங்கள் உலக செல்வங்களை சேர்க்கின்றோமோ அந்த அளவுக்கு நம்முடைய பார்வை மறைக்கப்பட்டு கொண்டிருக்கும். அது வகையில் சொல்லப்போனால் அந்த செல்வங்களே நம்முடைய ஞானக்கண்ணை மறைக்கும். அளவுக்கு அதிகமாக வாழ்க்கையில் செல்வம் வருகின்ற பொழுது நாங்கள் பல நேரங்களில் சாதாரணமான மனிதத்தன்மை இழப்போம். அதே போல் நம்முடைய ஞானக்கண், தெய்வீக மனத்தை நாங்கள் இழப்போம். அந்த வருகின்ற செல்வம் அதை மறைக்கும். ஒரு அரசனால் ஏன் அதை பார்க்க முடியாதுன்னு சொன்னால் அவனுடைய சிந்தனை செல்வங்களை சேர்ப்பது, புகழை சேர்ப்பது. ஒரு சிற்பி அப்படி அல்ல. எப்போ நம்ம இந்த உலக செல்வங்களை விலக்குகின்றோமோ, செதுக்குகின்றோமோ, தேவையற்ற விஷயங்களை ஒதுக்குகின்றோமோ, அப்போதான் நமக்கு ஞானக்கண் வேலை செய்யும். அளவோடு இருக்கின்ற பொழுதுதான் நமக்கு மனக்கண் வேலை செய்யும். சிற்பியினுடைய வேலையாக தான். அப்போ நம்முடைய அந்த கேள்வி, கடவுளை காண்பதற்கு அல்லது கடவுளை உணர்வதற்கு அல்லது கடவுளை அனுபவிப்பதற்கு என்ன அவசியம்? ஒரு அரசனாகி உலக செல்வங்களை, புகழை, பெருமையை சம்பாதிப்பதனால கடவுளை காண முடியுமா? அல்லது எல்லாவற்றையும் விலக்குகின்ற, தேவையில்லாதவற்றை விலக்குகின்ற ஒரு சிற்பியைப் போல நம்ம மாற வேண்டுமா? அப்படி ஒரு கேள்வி வரும். கடைசியாக சுருக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், நம்ம தெய்வீக வழியில் போக வேண்டும், கடவுளை காண வேண்டும், கடவுளை புரிய வேண்டும், உள்ளத்தில் உணர வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் ஒரு சிற்பியாக மாற வேண்டும்.
வாழ்க்கையின் பல தேவையற்ற சம்பவங்களை நாங்கள் அகற்ற வேண்டும். அதை எந்த நிபந்தனையும் இல்லாமல் அதை ஒதுக்கி நம்முடைய வாழ்க்கையிலிருந்து விலக்க வேண்டும். அப்படி விலக்குகின்ற பொழுது நாங்கள் முழுமையான ஒரு சிற்பி எங்களுடைய ஞானக்கண் மூலமாக ஒளிந்திருக்கின்ற கடவுளை நாங்கள் கண்டுகொள்ள முடியும். அரசனாக வேணும் என்று நம்ம ஆசைப்பட்டோம் அப்படி என்று சொன்னால் உலக செல்வங்களை சம்பாதிக்கலாம், புகழை சம்பாதிக்கலாம், உலகத்தினுடைய காரியங்களை சம்பாதிக்கலாம். ஆனால் கடவுளை எங்களால் சம்பாதிக்க முடியாது. அதனால்தான் அரசன் ஆகி உலக செல்வத்தை சம்பாதிப்பதை விட சிற்பியாகி வாழ்க்கையின் தேவையற்ற விஷயங்களை செதுக்கி நம்மை படைத்த எப்பொழுதும் நிரந்தரமான கடவுளை புரிந்து அதை உணர்ந்து கொள்ளுகின்ற மனப்பக்கத்தை உருவாக்குவதே இந்த உலக வாழ்வினுடைய முக்கியமான நோக்கமும் பலனுமாக இருக்கின்றது. நன்றி.